வாங்கம்மா, உங்கள் Shifana டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மஷ்மல்லாவும் டோலாவும் நல்லா first class material, first class collection வந்திருக்குமா. இங்கே பாருங்கள், இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 300 தான். எல்லாம் காஞ்சி பார்டர். இந்த பாருங்கள், இந்த மாதிரி காஞ்சி பார்டர் சாரி சூப்பராக இருக்கும். கீழே பார்டர் பட்டு பார்டரு, ஃபஸ்ட் கிளாஸ் மெட்டீரியல், ரொம்ப அற்புதமான கலெக்ஷன்மா, அருமையான சாரிம்மா. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 300 ரூபா தான். இங்கே பாருங்கள், டிசைன்ஸ் எல்லாமே அற்புதமான டிசைன்ஸ், அருமையான டிசைன்ஸ். பாருங்கள், பிளாக்லேயே கிட்டத்தட்ட ஒரு 4-5 டிசைன் இருக்குது. இந்த டிசைன்லாம் சூப்பராக இருக்குது. கலம்காரி டிசைனு, ரெட்டப்பட்ட பார்டரு, ரொம்ப அருமையாக இருக்குது. கலெக்ஷன் பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸ் கலெக்ஷன்மா. இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன் எல்லாமே சூப்பரான கலெக்ஷன். இந்த பாருங்கள், நல்லா யூனிக்கான கலெக்ஷன்மா. வெறும் 300 ரூபா தான், ஜஸ்ட் 300 தான். உங்களுக்கு மேக்ஸிமம் ப்ளவுஸ் வரும். ப்ளவுஸ் இல்லைன்னா ரன்னிங் ப்ளவுஸாவது வந்துடும். சாரீ வந்து நல்லா சாஃப்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். ஈஸி மெயின்டெனன்ஸு. உங்களுக்கு வந்து நார்மல் வாஷ் தான். நீங்கள் அப்படியே துவைச்சி அப்படியே கட்டிட்டு போகலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. அருமையான கலெக்ஷன், சூப்பராக இருக்குமா. வெறும் 300 ரூபா தான், ஜஸ்ட்டு 300 தான். ப்ளஸ்ஸு ஷிப்பிங் ஒரு 50 ருபீஸ், 350 போட்டு உங்கள் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் போட்டிங்கன்னா வீடு தேடி வந்துடும். இந்த 3 சாரியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா 100 ருபீஸ் வரும் கொரியர் சார்ஜ். முத முத நம்ம சேனலை பார்க்கக்கூடிய சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னைமா, சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்கும் நடுவில் இருக்குமா நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா 56C பஸ்ஸும் C56C பஸ்ஸும் இருக்குது. ஷேர் ஆட்டோஸ் நிறையா வரும்மா. கலெக்ஷன் சூப்பர் கலெக்ஷன்மா, எல்லாமே அருமையான கலெக்ஷன்மா. பாருங்கள், அற்புதமாக இருக்குது பாருங்கள். மஷ்மல்லா டோலா இது பாருங்கள், வைர ஊசி கட்டம். வைர ஊசி கட்டத்தில் ஒரு பீஸ் தான் இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள். கலெக்ஷன் அருமையான கலெக்ஷன், சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இதுக்கு ப்ளவுஸ் வந்து ரன்னிங் ப்ளவுஸ் தான், உங்களுக்கு தனியாக ப்ளவுஸ் கிடையாது. எல்லாத்துலேயுமே ப்ளவுஸ் வரும், ரன்னிங் ப்ளவுஸ் வந்துடும் உங்களுக்கு. ஓகேங்களா? நம்ம நேற்று போட்ட பட்டு பிராஸை நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணீங்க. எல்லா சகோதரர்களுக்குமே கொடுத்தாச்சு. இன்னும் வாங்காத சகோதரிகள் வாங்கிக்கோங்க. இது ஒரு சாரி ஃபுல் சாரியாகவே இருக்குமா. கொஞ்சம் மீடியமாக இருக்கிற சகோதரிகள் எடுத்துக்கங்க. ஃபேட்டாக இருக்கிறவங்க இந்த ப்ளவுஸ் இருக்குது உள்ளே வச்சு கட்டணும். இல்லை மீடியமாக இருந்தீங்கன்னா ப்ளவுஸ் வெட்டிக்கலாம். ஆக்சுவலி 900 ரூபா உள்ள சாரி இது உங்களுக்கு வெறும் 300 ரூபாயில 1-2 கலந்து வரதுனால ஃபுல் சாரியாகவே போடுறேன். அது ஒன்று மட்டும்தான் ஃபுல் சாரி. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பர் கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸு, அருமையாக இருக்குது.
அட்டகாசமாக இருக்குமா டிசைன்ஸ், கலர்ஸ் எல்லாமே. துணி வந்து அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும். மஷ்மெல்லா வந்து நீங்கள் வந்து மற்ற இடங்கள்ல பார்த்தீங்கன்னா 900 வருது ஃபுல் சாரி. 900 ரூபாய் வருதுமா ஃபுல் சாரி. உங்களுக்கு ஜாயிண்ட்டில் வர்றதுனால தான் வந்து வெறும் 300ல் வருது. இல்லைன்னா இதோட ரேட்டே வேறு. ஜாயிண்ட்டே வந்து இன்னும் ஒரு சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா 450, 500 வரைக்கும் போடுறோம். நம்ம வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் போடுறதுனால வெறும் 300ல் போடுறோம்மா. நம்ம கடை வந்து எப்பயுமே ஹோல்சேல் ப்ரைஸ் தான், ஹோல்சேல் கடைம்மா. அதனால் எப்பயுமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். 250, 300, 350. எப்பயாவது ஒரு கதை அந்த ஆர்கஞ்சா பிராசோன்னு சொல்லிட்டு வரும், அது 400 போடுவோம். பாக்கி எல்லாமே வந்து அந்த மூணு கேட்டகரியில் தான் வரும் உங்களுக்கு. 250 and 300 and 350, அவ்வளோதான். இதெல்லாம் 300 ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு 50 ருபீஸ், 350 தான். வேணுங்கிறத டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. நம்ம இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணாத சகோதரர்கள் இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம இன்ஸ்டா பேஜ் பார்த்தீங்கன்னா ஷிஃபானா டெக்ஸ்டைல்னு வரும். ஷிஃபானா டெக்ஸ்டைல்னு போட்டிங்கன்னா இன்ஸ்டா பேஜ் வரும். இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணாத சகோதரர்கள் இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வந்து அடுத்த வாரத்துலேருந்து ஸ்கூல்லாம் ரீஓப்பன் ஆயிரும். அதனால் வந்து ஸ்கூல் டீச்சர்ஸு, ஸ்கூலுக்கு டெய்லி போகக்கூடிய அம்மாமார்கள் எல்லாருமே வந்து டெய்லி சேரீ ஒன்று ஒன்று கட்டிட்டு போகணும். அதனால் இப்போயே எடுத்து தச்சு வச்சுக்கோங்க. எல்லாமே சூப்பரான கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 300 ரூபா, 300 ரூபா, 300 ரூபா தான். பாருங்கள், எல்லாமே ரொம்ப அடி தூளாக இருக்குது கலெக்ஷன், அற்புதமான கலெக்ஷன். மிஸ் பண்ணாமல் எடுத்துங்கம்மா. வெறும் 300 ரூபா தான். 300 ரூபாய்க்கு சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் போடுறோம். பாருங்கள், எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ பாருங்கள், இது பாருங்கள், லாங் பார்டர், ரெட்டப்பட்ட பார்டர் பாருங்கள், ரெண்டு கலர் இருக்குது இதில். எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸ் மெட்டீரியல்மா. மெட்டீரியல் வந்து நல்லா யூனிக்கான கலெக்ஷன்மா, யூனிக்கான கலெக்ஷன், யூனிக்கான மெட்டீரியல். இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு மாதிரி க்ரீன் மாதிரி ஒரு கலரு. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே பாருங்கள், ப்ளவுஸோடயே இருக்குது. இது ப்ளவுஸு, இது சாரியோட டிசைன். பார்டர் பாருங்கள், ரொம்ப ரிச் லுக்காக இருக்குது, சூப்பராக இருக்குது. பாருங்கள், இந்த கலரு பாருங்கள், சூப்பராக இருக்குது. உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து மேக்ஸிமம் எல்லா சாரிலையுமே ப்ளவுஸ் வந்துருதுமா. இங்கே பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது பாருங்கள். கீழே சின்ன சின்ன மாங்காவாக போட்ட பார்டர் ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த க்ரீன் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த க்ரீனில் வந்து ப்ளூ கலர் பார்டர் ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது பாருங்கள். கீழே வந்து கலம்கரி பார்டருமா, மயில் யானை போட்டிருக்கு. இந்த உருவம் போடாத சகோதரிகள் விட்டுருங்க, மற்ற எல்லா சகோதரிகளும் எடுத்துக்கோங்க.
இந்த பாருங்கள், இந்த கலருமே சூப்பர் கலருமா, பிரிக் ரெட்டுமா இது. பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. எல்லா சாரிலையுமே ப்ளவுஸ் இருக்குமா உங்களுக்கு. மேக்ஸிமம் ப்ளவுஸோடய வந்துருதுமா. ப்ளவுஸ் இல்லைன்னா கூட கவலைப்படாதீங்க, ரன்னிங் ப்ளவுஸாவது வரும். பாருங்கள், பார்டர் ரொம்ப அருமையாக இருக்குது. துணி வந்து நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்குமா, ரொம்ப நல்லா இருக்குமா. உங்களுக்கு டெய்லி வாஷ்க்கு ரொம்ப நல்லா இருக்கும். டெய்லி யூஸு, டெய்லி நீங்கள் வந்து நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த பார்டர் எல்லாமே கலம்கரி பார்டர் தான். ரேட்டும் வந்து நல்லா வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்டு தான் உங்களுக்கு. ஜஸ்ட் 300 தான். ஷிப்பிங்கோட சேர்த்தே 350 தான். நீங்கள் ஃபுல் சாரீ ஒரு சாரீ வாங்குற காசுக்கு நம்மள்ட்ட 3 சாரீ எடுத்து நல்லா கட்டலாம். உங்களுக்கு தைக்கணுன்னா கூட சொல்லுங்கம்மா, சாரீ வந்து தச்சு ஓரம் அடித்து க்ளீனாக கொடுத்தோன்னா 30 ரூபா தான், வெறும் 30 ரூபா தான். உங்களுக்கு க்ளீனாக ஜாயின் பண்ணி ஓரம் அடித்து கொடுத்துருவோம். தைக்கணுன்னா 30 ரூபா எக்ஸ்ட்ரா போட்டு சொல்லிடுங்க, பாய் தச்சு அனுப்புங்க பாய்னு வாய்ஸ் மெசேஜ் போட்டிங்கன்னா தச்சு அனுப்பிச்சிடுவோம். பாருங்க, எல்லாமே சூப்பர் கலெக்ஷன், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, அருமையாக இருக்குது. வெறும் 300 ரூபா தான். இப்போ பாருங்கள், எல்லா கலர்ஸுமே அருமையான கலர்ஸ், டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. பாருங்கள், மஸ்டர்டு, லாவெண்டர், வயலட். இப்போ பாருங்கள், எல்லாமே சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ், அருமையாக இருக்குமா. இது பாருங்க, இது வந்து கலம்கரி பிரிண்ட், கலம்கரி டிசைன் ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இது 2 கலர் இருக்குமா. இந்த கலர் ஏற்கனவே ஓப்பனாக பிரித்து காமிச்சேன், அதே டிசைன் தான் இது. பிளாக்ல இது ஒரு டிசைன்மா. பிளாக்ல மொத்தம் 4 டிசைன் இருக்குது. பிளாக் நம்ம சகோதரர்கள் நிறைய பேர் எடுப்பாங்க. வேணுங்கிற சகோதரர்கள் பிளாக் ஆர்டர் போட்டுக்கோங்க. பிளாக்லேயே பாருங்கள், இது ஒரு டிசைன். எல்லாமே சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ், அருமையாக இருக்குது. இந்த டிசைனில் வந்து பார்த்தீங்கன்னா 4 கலர் வருதுமா. பிளாக்கு, ப்ளூ, பிங்க்கு, க்ரீனு. பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது பாருங்கள். 300 ரூபாய்க்கு நல்ல ஒரு ஒர்த்தபிளான சாரிம்மா. பாருங்கள், இந்த டிசைன்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். இதில் 4 கலர் இருக்குது பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது பாருங்கள்.
அருமையாக இருக்குது பாருங்க. எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரியல. கலெக்ஷன் இன்றைக்கி போட்ட கலெக்ஷன் எல்லாமே நல்ல யூனிக்கான collection, first class designs, first class colours. அவ்வளோதாம்மா இன்றைக்கி பார்த்தது. மஷ்மெல்லாவும் டோலாவும் மிக்ஸ்டாக பார்த்துருக்குறோம். டோலானா சாஃப்ட் டோலா ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட ரேட்டு வெறும் 300 ரூபா தான். ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு 50 ரூபா. நீங்கள் ஒரு சாரியாக எடுத்தீங்கன்னா தான் 50 ரூபா. இதே 3 சாரியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஷிப்பிங் 100 ரூபா தான் வரும். 150 ரூபா கிடையாது, 100 ரூபா தான். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கடை டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூல் ரீ ஓப்பன் இன்னும் ஒரு 1 வீக் மட்டும் மத்தியானம் 2 மணிக்கு அடைச்சிருவோம். திருப்பி ஈவினிங் 5 மணிக்கு தான் திறப்போம். நிறையா சகோதரிகள் 2 மணிக்கு மேலே வந்துட்டு ஃபோன் பண்ணுறாங்க, நம்ம வர முடியலை. தயவுசெய்து வந்து இந்த 2ஆம் தேதி வரைக்கும், 3ஆம் தேதியிலேருந்து ரெகுலராக ஓப்பன்லேயே இருக்கும். காலையில் 10:30லேருந்து நைட்டு 7:30 வரைக்கும். அது கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஆதரவு கொடுக்குற எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றிம்மா.